ஹலோ கைஸ், இந்த பையனை பார்க்கு பக்கம் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு கிளம்பி பார்க் பக்கம் போனோம். போனவன் நான் ஈவினிங் ஒரு 5:30க்கா கிளம்புனேன் பார்க்குக்கு. வீட்டுக்கு வர டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன், கேளுங்க. அவனை கூட்டிகிட்டு போய் அப்படியே அங்கே தெரிஞ்சவங்க கூடலாம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பார்க் பக்கம் கொஞ்ச நேரம் நாங்களும் நடந்துட்டு இருந்தோமா. நடந்து முடிச்சுட்டு வாடா அப்படியே வீட்டுக்கு போகலான்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் 5:30க்கு போயிட்டு 6 மணிக்கு கூப்பிட்டேன், வரல. அப்புறமா சரி ஓகே அப்படின்னு கொஞ்ச நேரம் அவனை விளையாட விட்டுட்டு அங்கேயே பாட்டு போட்டு அங்கே அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அவனோட ஜிங்கு ஜங்கு ஜிங்கு ஜங்குன்னு ஒரே குதி ஆட்டம் ஆடிட்டு கிளம்பிட்டோம். சரின்னு அங்கேருந்து அங்கிள் கூட சறுக்கு மரம் விளையாடிட்டு பக்கத்துலேயே ஒரு அக்கா புக்கு படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட புக்கை பிடுங்கி படிக்கலான்னான்னு பார்த்தா, நீங்கள் மட்டும் என்ன புக்கு படிக்கிறீங்க இங்கே இங்கே உட்காந்துன்னு புக்கு பிடுங்கி தூக்கி கொண்டு போய் கீழே போடுறான். அவங்களோட ஒரே ஆட்டம். புக்கை வாங்கி அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் படிக்கிற மாதிரி நடிச்சுட்டு விளையாடிட்டு புக்கை பிடுங்கி தூக்கி எரிஞ்சிட்டு விளையாட ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா அப்பவும் நீ வீட்டுக்கு வரல. ஆமா, இவன் வீட்டுக்கு வரல. நாங்க சரின்னு மணியை பார்த்தா மணி 8. 5:30க்கு பார்க்குக்கு போனா 8 மணிக்கு வீட்டுக்கு வரோம் கைஸ். அப்புறம் வந்து உப்புமாவை கிண்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அப்புறமா தூங்கணும். இந்த பையனை வெளியே கூட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கே ஒரு மிகப்பெரிய டாஸ்காவே எனக்கு மாறிடுச்சு. உங்க வீட்டுல குட்டீஸ் இருந்தாலும் இப்படிதான் நான் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுத்திடுங்க. பக்கத்துல ஒருத்தன் உட்காந்து கத்திட்டு இருக்கான், அவனை போய் நான் சமாளிக்கிறேன். Okay, bye.